Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல கானா பாலா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. கானா பாலாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதே மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தாரு. அர்ச்சனாவுக்கு எதிராக பல இடங்கள்ல கேவலமா நடந்திருப்பாரு. இவரோட ரீஎன்ட்ரியை பொறுத்தளவுல நம்ம புதுசாலாம் வேற எதுவுமே எதிர்பார்க்க வேண்டாங்க. மாயாவுக்கு சொம்பு தூக்குறதுக்காகவே எல்லா கொத்தடிமைகளும் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுயபுத்தி இல்லாம மாயாவுக்கு கொத்தடிமைகளா இருந்த ஒவ்வொரு போட்டியாளர்களா வந்துட்டு இருக்காங்க. உள்ள வந்த உடனே கானா பாலாவை பொறுத்தளவுல எனக்கு மாயா டைட்டில் வின் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அடப்பாவிகளா, என்னடா எல்லாரும் ஒரே மாதிரி வந்து அண்டா தூக்கிட்டு இருக்கீங்க, மாமா டிவியை பொறுத்தளவுல சொல்லிதான் அனுப்புறானுங்களாடா, அப்போ மாயா தான் டைட்டில் வின்னர் உறுதிப்படுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஷோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த அக்ஷயா விக்ரம் இந்த ரெண்டு பேரையும் பார்த்தா செம காண்டாகுதுங்க. இதுகளை பொறுத்தளவுல இதுகளுக்கு நீ புத்தியே கிடையாது, முட்டாள்கள் அப்படின்னு சொல்லியே ஆகணும். வெளியே மக்கள் இவங்களை இவ்வளவு கழுவி ஊத்துறதுக்கு காரணமே மாயா அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுட்டு திரும்ப வந்த இவங்களை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விக்ரம பொறுத்தளவுல மக்கள் வந்து அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்மளோட புள்ளி கேங் எப்படியாவது முயற்சி பண்ணி உங்களை டைட்டில் வின்னர் ஆக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கான். லே மாமா டிவியை பொறுத்தளவுல அதுக்கு தான்டா முயற்சி பண்ணிட்டு இருக்கானுங்க. மக்கள் என்னதான் கழுவி ஊத்துனாலும் மாயாவுக்கு தான் நாங்க மாமா வேலை பார்ப்போம் அப்படிங்கறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. அதை நீ ஓப்பனா வேற சொல்ற. ஆனா எந்த சீசனுமே இவ்வளவு கேவலமா கேடுகட்ட விதத்துல நடந்ததே கிடையாதுங்க. ஆமாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட பொறுத்தளவுல வெளியே நடக்கிறது என்ன அப்படிங்கறத Bigg Boss வீட்டுக்குள்ள பேசக்கூடாது அப்படிங்கறது தான் ரூல். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல மாயா கிட்ட விக்ரமா இருக்கட்டும் அக்ஷயாவா இருக்கட்டும் வெளியே என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டாங்க. அதாவது பிரதீப்போட இஷ்யூ வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. கண்டிப்பா வெளியே வந்ததுக்கு அப்புறமா நமக்கு பேக் ஃபயர் ஆகும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்சதுதான் சரி, அதுல இருந்து நம்ம ஒரு ஸ்டெப் கூட இறங்க கூடாது, என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அந்த இடத்துல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜில இருக்கிறாங்க. ஆமாங்க, செஞ்ச தப்ப ஒத்துக்கிற அளவுக்கு இவனுங்க என்ன நல்லவனுங்களா? கேவலத்தின் மறு உருவம் தான் இந்த கேங்கு. அது மட்டும் இல்லாம இந்த அக்ஷயா கொஞ்சம் ஓவராவே பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லாங்க. அதாவது மாயாவுக்கு வந்து மக்கள் ஆதரவு இருக்குதான், அர்ச்சனாவுக்கு பிஆர் மட்டும் தான் இருக்குதான். இதை இந்த பொறுக்கிகள் எல்லாம் சொல்லுது. மாயாவுக்கு பிஆர் வேலை பாக்குறதுக்காக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற மாயாஹாசன் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறின குள்ளநரிகள் எட்டு பேருமே மாயாவுக்கு தான் பிஆர் வேலையை பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. வனிதாவை பொறுத்தளவுல இந்த சீசன் தொடக்கத்துல இருந்தே பிஆர் வேலை பாத்துக்கிட்டு இருக்கா. இந்த அளவு பெரிய பிஆர் டீமை வச்சுட்டு அர்ச்சனா பிஆர் டீம் வச்சிருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கறது தெரியல. இவ்வளவு வக்கனைய பேசுற யாரு வேணாலும் உங்களோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஒரு போலிங் வச்சு பாருங்களேன். பிஆர் வந்து உங்களோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல எதுவுமே பண்ண முடியாது. உங்களோட ஆதரவாளர்களும் உங்களோட ரசிகர்களும் தான் உங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல இருப்பாங்க. நீங்க அதுலயே போல் வச்சு பாருங்கடா, உங்களை அசிங்கமா கழுவி ஊத்திட்டு அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ணோம் அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஆமாடா, நீங்க பண்ண கேவலமான கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனங்கள் அவ்வளவு இருக்குது. இருந்தாலும் ஒரு வெக்கமான சூடு சோரணம் இல்லாம நம்ம பண்ணதெல்லாம் சரிதான் பேசுறீங்கல்ல, உங்களெல்லாம் என்ன சொல்றது அப்படிங்கறதே தெரியலப்பா. என்னதான் இருந்தாலும் இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இந்த ஆயாவோட கொத்தடிமைகளை லைனா அனுப்பிக்கிட்டு இருக்கானுங்க. வர்ற கொத்தடிமைகள் எல்லாமே மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு செம காண்டாகுது. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.